ஈரான் பாலஸ்தீனத்தின் காவலனாக நீடிக்குமா? உலகப்போக்கில் ஈரான் இஸ்ரேல் 12 நாட்கள் யுத்தம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன?
முன்னர் துப்பாக்கியையும் வில்களையும் கொண்டு கொரில்லா தாக்குதல் நடைபெற்றது. இப்பொழுது ஏவுகணைகளை வைத்துக் கொண்டு இந்த கப்பலெல்லாம் இந்த ஏவுகணைக்கு முன்னால் நிற்க முடியாமல் ஓடுகிறது. ட்ரோன், இவை இரண்டும் தான் இன்று பிரதான பாத்திரம் வகிக்கின்றன.
அவ்வாறு கையளிப்பதன் நோக்கம் காசா கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய எண்ணெய் வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் என்று சொல்லப்படுகின்றது.
புட்டின் KGB தலைவராக இருந்தவர், பல்திறமை கொண்டவர். அவர் அந்த நாட்டை ஒரு அழிவிலிருந்து மீட்டு இன்று ஒரு பலம் பொருந்திய ஒரு நாடாக அவர் அதனை உருவாக்கியிருக்கிறார்.
அல்லது தொடர்ந்து இஸ்ரேல் தனது நோக்கத்தை சாதிக்க காசாவில் உள்ள காசா கடலில் உள்ள கனிம வளங்களை அபகரிக்க அவர்களை துவம்சம் செய்யுமா?
அவர்களுக்கு சொந்த பலம் கிடையாது, சொந்த ஆயுதம் கிடையாது. அமெரிக்கா தான் கொடுக்க வேண்டும். அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் எல்லாம் வெறும் டம்மி பீஸ் என்று சொல்லி அவர்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது.
வியட்நாம் தாய்வான் உதவியுடன் சீனாவுக்கு எதிராக ஒரு போரை கிண்டி விடுவதில் அமெரிக்கா ஏதாவது சதித்திட்டத்தில் முனையும் என்று நினைக்கின்றீர்களா?
பலம் பொருந்திய சக்திகள் ஒன்று சேர்ந்து வருகின்றன. சீனா, ரஷ்யா, நார்த் கொரியா, இப்பொழுது ஈரான்.
KAELEER நேர்களுக்கு வணக்கம். மீண்டும் BA Kader என அழைக்கப்படும் காதர் மாஸ்டர் அன்புடன் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். நிறைய தகவல்களுடன் ஒரு விவாதத்துக்காக காத்திருக்கின்றார். இப்போதைய தலைப்பு, ஈரான் பாலஸ்தீனத்தின் காவலனாக நீடிக்குமா? உலகப்போக்கில் ஈரான் இஸ்ரேல் 12 நாட்கள் யுத்தம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? தொடருங்கள் மாஸ்டர்.
வணக்கம் அருள், வணக்கம் KAELEER நேயர்களே. இதிலே முதலாவது கேள்வி, ஈரான் பாலஸ்தீனியத்தின் காவலனாக தொடர்ந்தும் செயல்படுமா என்ற கேள்வி. அதற்கு வேறு வழி இல்லை. இன்று உண்மையிலே இஸ்ரேல் என்ற அந்த அமெரிக்காவின் படைத்தளம் அங்கே விரிவடையுமானால் அதிலே முதலாவது ஆபத்து ஈரானுக்குத்தான் என்பது ஈரானுக்கு தெரியும். ஆகவே இஸ்ரேலை கட்டுப்படுத்த வேண்டுமானால் பலஸ்தீன் பிரச்சனையை அவர்கள் கையெடுக்கவே வேண்டும். ஆகவேதான் ஆரம்பத்திலிருந்தே அதை தெரிந்துதான் அவர்கள் அங்கே ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதி மற்றும் சிரியாவிலும் ஈராக்கிலும் கூட தங்களுடைய ஆதரவு படைகளை அவர்கள் அமைத்து வைத்திருந்தார்கள். அவர்களை இப்பொழுது அவர்கள் கைவிட முடியாது. ஆகவே அமெரிக்காவுக்கும் இது புரியும். ஆகவே தான் இப்பொழுது இந்த காசா பிரச்சனையிலும் ஏதாவது ஒரு தற்காலிக ஏற்பாடு ஒன்று செய்ய வேண்டும். முன்னர் காசா மக்களை எல்லாம் வேறு இடங்களிலே குடியேற்றிவிட்டு காசாவை இஸ்ரேலிடம் கையளிக்க வேண்டும் என்பதுதான்.
அவ்வாறு கையளிப்பதன் நோக்கம் காசா கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய எண்ணெய் வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் என்று சொல்லப்படுகின்றது.
உண்மைதான். அது மாத்திரமல்ல, சுயஸ் கால்வாய்க்கு மாற்றாக இன்னொரு கால்வாயை அங்கே அமைப்பதாக நீண்ட நாள் கனவு, இஸ்ரேலுடைய கனவு, அமெரிக்காவுடைய ஒரு கனவு. அந்த கால்வாயை அமைப்பதற்கு தடையாக இருப்பது காசா தான். ஆகவே இவற்றை எல்லாவற்றையும் சேர்த்து தான் அந்த காசாவை அவர்கள் அப்புறப்படுத்த பார்க்கிறார்கள். அது ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இருக்கிறது. இந்த காசாவை அவர்கள் கபலீகரம் செய்ய நினைத்தார்கள். இப்பொழுது அது சாத்தியமில்லை என்றவுடன் இவர்கள் எல்லாவற்றிலும் காம்ப்ரமைஸ் பண்ணுகிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு விளங்குகிறது, நான் முன்னரை போல் இல்லை, அது நிச்சயம்.
வயதாகி கொண்டிருக்கின்றது,
என்னுடைய சாம்ராஜ்யம் என்னுடைய காலுக்கு கீழே நழுவி கொண்டிருக்கிறது, இதை ஒத்தி போட வேண்டும், அல்லது இதை சமாளிப்பதற்கு எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை.
தளர்ச்சி வந்துவிட்டது.
ஏனென்றால் இன்று இதுவரைக்கும் உலகத்திலே அவர்கள் தங்களுடைய பலத்தை வைத்திருப்பதற்கு மூன்று காரியத்தை வைத்திருந்தார்கள். ஒன்று மத்திய கிழக்கு. மத்திய கிழக்கை யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் உலகத்தை ஆதிக்கம் செலுத்த முடியும். ஏனென்றால் மத்திய கிழக்கிலே இருக்கின்ற எண்ணெய் மாத்திரமல்ல, 50% உலகத்தின் எண்ணெய் அங்கு வருகிறது என்பது மாத்திரமல்ல அங்கு காரணம். அங்கு தான் சுயஸ் கால்வாய் செல்கிறது, ஹமாஸ் இருக்கிறது. உலகத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த போக்குவரத்து பாதை அதுதான் கடற்பாக் மையம்.
கடற்போக்குவரத்தின் மையங்கள், கடற்போக்குவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய புள்ளிகள்,
அடுத்து அது அமைந்திருக்கிற இடத்தை நீங்கள் பாருங்கள். அதனுடைய மேற்கு பக்கத்திலே உலகத்தில் 70% வளங்களை கொண்டிருக்கின்ற ஆப்பிரிக்க நாடு இருக்கிறது. அதனுடைய கிழக்கு பகுதியிலே பரந்த உலக சந்தை இருக்கிறது. சீனா, இந்தியா, சனத்தொகை மிக்க அந்த இப்பொழுது வளர்ந்து வருகின்ற ஒரு செல்வ வளம் கொளிக்கின்ற நாடுகள், மலேசியா போன்ற நாடுகள் சந்தை இருக்கின்றது.
வாங்கும் சக்தி, பையிங் பவர் இருக்கின்றது.
அடுத்தது மேலே வடக்கிலே பார்த்தால் ஐரோப்பாவை அதுதான் இணைக்கின்றது. ஆகவே முழு உலகத்தை இணைக்கின்ற மத்திய கிழக்கு இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது அவர்கள் எதிர்பார்த்தது தங்கள் படைத்தளங்களையும் போர்க்கப்பல்களையும் உலகம் முழுவதும் வைத்து கொண்டு தங்களுடைய பலத்தின் மூலம் ஆட்சி செய்யலாம் என்று.
அது ஒரு மாக்கியவெல்லி சித்தாந்தம் தானே, பலத்தை நிரூபிப்பவனே பலசாலி.
ஆம், அந்த பலத்தை நிறுவுவதற்காக அவர்கள் 1000க்கு அதிகமான படைத்தளங்களை நிறுவினார்கள். இன்றும் 700க்கு அதிகமான படைத்தளங்களை அது கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது நவீன யுத்தத்திலே அந்த படைத்தளங்களால் எந்த பிரயோசனமும் இல்லை என்பதை இது காட்டியிருக்கிறது. கப்பலை கொண்டு வந்து பக்கத்தில் நிறுத்துகிறார்கள், பிறகு எடுத்துக்கொண்டு ஓடுகிறார்கள்.
சீன பெருந்தலைவர் சொன்னது போல பெரிய படைகளை சிறிய படைகளால் வெல்ல முடியாது.
வெள்ளம். இப்பொழுது கொரில்லா தாக்குதல், நவீன ஆயுதங்களை பாவித்து நடத்தப்படுகின்ற கொரில்லா தாக்குதல் முறை தான் இப்பொழுது வெற்றி பெற்று வருகிறது. முன்னர் துப்பாக்கியையும் வில்களையும் கொண்டு கொரில்லா தாக்குதல் நடைபெற்றது. இப்பொழுது ஏவுகணைகளை வைத்துக் கொண்டு இந்த கப்பலெல்லாம் இந்த ஏவுகணைக்கு முன்னால் நிற்க முடியாமல் ஓடுகிறது. ட்ரோன், இவை ரெண்டும் தான் இன்று பிரதான பாத்திரம் வகிக்கின்றன.
சீன விடுதலையிலும் வியட்நாம் விடுதலையிலும் பெரும் பாத்திரம் வகித்த கரந்தடி போர் முறை என்பது இப்போது உலகளாவிய ஏகாதிபத்திய எதிர்ப்பு வழிமுறையாக வந்துவிட்டது என்று சொல்கின்றீர்கள்.
ஆகவே வந்துவிட்டது. நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு கொரில்லா தாக்குதல் நடைபெறுவதாக அமைந்திருக்கிறது. ஆகவே அதனுடைய அந்த சாம்ராஜ்ய பலம் உடைந்து விட்டது. மூன்றாவதாக டாலர், அதுவும் மத்திய கிழக்கை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் வரைக்கும் தான் அதனுடைய டாலர் பலமும் இருக்கும். இந்த மூன்றையும் வைத்து தான் அது உலகத்தின் நாட்டாமையாக அது இருந்தது. ஆனால் இப்பொழுது அதற்கு மாற்று வந்துவிட்டது. அடுத்தது உயர் தொழில்நுட்பம். உயர் தொழில்நுட்பங்கள் அனைத்தும் அமெரிக்காவிடம் தான் இருந்தது. நீங்கள் இன்று இருக்கின்ற ஐக்ளவுட் டெக்னாலஜி எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்கள். வாட்ஸ்அப்பாக இருந்தால் என்ன, எல்லாமே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இந்த இப்பொழுது உடைத்து கொண்டு ஒரு நாடு புறப்பட்டிருக்கிறது, சீனா. இவர்களை விட இவ்வளவு தூரம் முன்னேறி வந்து விட்டது. இவர்கள் ஒரு ஜெட் விமானத்தை இறக்கினால் அவர்கள் அதற்கு போட்டியாக இன்னொரு தலைமுறை முன்னேறிய ஒன்றை அங்கே இறக்கி காட்டுகிறார்கள். வித்தியாசம் என்னவென்றால், அமெரிக்கா ஒரு போர் விமானத்தை தயாரிப்பதற்கு பல பில்லியன் ரூபாய்களை ஃபேக்டரிகளுக்கு செலவழிக்க வேண்டும். அது சில பில்லியன்களின் ஊடாக தயாரித்து விடுகிறது. அதை விட இவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு 300 தயாரிக்க முடியுமானால் அவர்கள் ஒரு வாரத்தில் அதை 300 தயாரித்து விடுவார்கள். அப்படி ஒரு பெரிய மாற்றத்தை அது கொண்டு வந்திருக்கிறது.
முதலாவதாக நீங்கள் சொன்னீர்கள் பெட்ரோ டொலர் ஆதிக்கம் வீழ்ந்து விட்டது, பெட்ரோ டொலர் ஒப்பந்த காலம் முடிந்துவிட்டது என்று சொன்னீர்கள். இரண்டாவதாக சொன்னீர்கள் சீனா உற்பத்தி மையமாக மாறியதிலிருந்து முன்னேறி இப்போது தொழில்நுட்பத்தில் வல்ல ஒரு நாடாக மாறிவிட்டது என்று சொல்கின்றீர்கள். சரிதானே?
ஆம். சீனா முன்னர் சப்பாத்து தைத்து ஆடைகள் தைத்து உலகத்திற்கு கொடுப்பதில் அமெரிக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. ஆனால் உயர் தொழில்நுட்பத்தில் அவர்கள் முன்னேறியவுடன் அது அமெரிக்காவுக்கு ஒரு போட்டியாக அது வந்துவிட்டது. ஆகவே மத்திய கிழக்கை அதனால் இழக்க முடியாது. இழந்தால் டாலரையும் இழக்க வேண்டி வரும், உலக ஆதிக்கத்தையும் இழக்க வேண்டி வரும். உயர் தொழில்நுட்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு அது தடுமாறுகிறது. ஆகவே சீனாவின் வளர்ச்சியை தடை செய்வது அதற்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அடுத்த பக்கத்திலே அவர்களுக்கு பெரும் சவாலாக இருப்பது ரஷ்யாவுடைய படைபலம். இன்றும் கூட உலகத்திலே மிக அதிகமான அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்ற நாடு அதுதான். ஐரோப்பாவில் தொடங்கி ஆசியா வரைக்கும் விரிந்து நிற்கின்ற அந்த நாடு ஆசியாவுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அரணாகத்தான் நாங்கள் கருத வேண்டும். இல்லை என்றால் இந்த ஐரோப்பிய நாடுகள் எப்பொழுதோ போய் அவைகள் அழித்திருக்கும். அவை முதலில் அதை பலவீனப்படுத்துவதற்கு நீண்ட காலமாக சதி செய்து சோவியத் யூனியனை அவர்கள் சிதறடித்தார்கள். அதிலிருந்து இப்பொழுது மீண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது மீண்டெழுந்த உண்மையிலே,
ஆனால் சோவியத் யூனியனாக வரவில்லை, ஒரு அதிகாரத்துவ முதலாளித்துவ நாடாகத்தான் ரஷ்யா மீண்டு வருகின்றது என்றுதானே சொல்கின்றார்கள்.
உண்மைதான். அது ஒரு சோவியத் ஒரு சோசியலிச நாடாக அல்ல, ஆனால் ஒரு முதலாளித்துவ நாடாக இருந்தாலும் ஏனைய முதலாளித்துவ நாடுகளுக்கு அது வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் அண்மையிலே நான் ஒரு அருமையான ஒரு கட்டுரை வாசித்தேன்.
இந்த உலகத்தை இன்றைக்கு நாங்கள் ஆட்சி செய்பவர்கள் ஃபினான்ஷியல் கேபிட்டல், அது யூதர்களுடைய கையில் தான் இருக்கிறது. ரோத்சைல்டு அந்த குடும்பம், இப்படியான அந்த யூதர்கள் தான் அந்த ஃபினான்ஷியல் கேபிட்டல். நீங்கள்
முதலாம் உலக யுத்த காலத்திலிருந்து அவ்வாறாகத்தானே அது இருந்து வந்திருக்கின்றது.
ஜூலியஸ் சீசர் காலத்திலிருந்து அவர்கள் தான் ஆட்சியாளர்களை நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் மிக பலம் பொருந்திய ஆட்சியாளர்களை, நீண்ட காலம் ஆட்சியில் இருப்பவர்களை விரும்புவதில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆட்சியாளர்கள் அடிக்கடி மாற வேண்டும், ஆனால் தங்களுடைய ஆட்சி அங்கே தொடர வேண்டும். இவர்களை இலுமினாட்டி என்றும் சொல்வார்கள். இவர்களுடைய ஆட்சி தான் இங்கே தொடர்கிறது. இவர்கள் தான், நாங்கள் சாதாரணமாக எடுப்போமே, நீங்கள் ஒரு பெரிய வியாபாரியாக இருக்கலாம், பில்லியன் கணக்கில் வைத்திருக்கலாம், ஆனால் நீங்கள் யாருக்கு அடிமையாக இருப்பீர்கள்? வங்கிக்கு. பேங்குடைய கடன் தான் உங்களுடைய பெரும்பாலான சொத்துக்களின் சொந்தக்காரராக இருப்பார்கள். ஆகவே Bank of England, Wall Street, இந்த ரெண்டும்
உலக வங்கியை கட்டுப்படுத்துகின்றது, சர்வதேச நாணய நிதியத்தை கட்டுப்படுத்துகின்றது.
உலகை வங்கி, மற்றது சுவிட்சர்லாந்து மையமாக கொண்டு இயங்குகின்ற அவர்களுடைய குழுமம் இலுமினாட்டிஸ், இவை தான் உலகத்தை.
இந்த இலுமினாட்டிஸை சீனா எவ்விதம் சவாலில் வென்றது, அதனை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த ஃபினான்ஷியல் கேபிட்டலை அங்கே போக முடியாது சீனாவுக்கு. அது தனது சொந்த வங்கிகளை வைத்திருக்கிறது. இன்று உலகத்திலே மிகப்பெரிய வங்கியாக இருப்பது சீனாவுடைய வங்கி. ஏனென்றால் அந்த கட்டுப்பாடு யூதர்களுடைய, இந்த இலுமினாட்டிஸ்களுடைய கட்டுப்பாடு இல்லை. அதுவும் ஒரு காரணம் சீனாவை வீழ்த்த வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதற்கு.
ஆனால் சீனா ஒரு உற்பத்தி மையமாக மாறிய போது சீன பெருந்தலைவர் மாசேதுங் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட பண்ணை திட்டங்களிலிருந்து மக்கள் விலக்கப்பட்டு மக்கள் நகர்ப்புறங்களுக்கு கூலிகளாக துரத்தி அடிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சோசலிசத்திலிருந்து விலகி வெகு காலமாகிவிட்டது என்று சொல்லப்படுகின்றது.
இது ஒரு தத்துவார்த்த பிரச்சனை. இதிலே நான் இந்த கருத்தோடு நான் உடன்படவில்லை. ஏனென்றால் மாவோ சே துங் அவர்கள் ஒரு உன்னதமான ஒரு மார்க்சிச தலைவர். அவர் இல்லை என்றால் சீன புரட்சி நடந்திருக்காது. அந்த அளவுக்கு அவர் ஒரு பெரிய பாத்திரத்தை வகித்தார். மூன்றாவது உலகத்திற்கான ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் திகழ்ந்தார் என்பது உண்மைதான். ஆனால் சீனாவின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதிலே அவருடைய நிபுணத்துவம் பயன்பெற்றது என்று சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஆரம்பத்திலே அது அதனை காப்பாற்றுவதற்கு உதவி செய்தது. ஆனால் அது அடைய வேண்டிய தூரத்தை அது அடையவில்லை.
ஏனென்றால் அவர் ஏகாதிபத்தியம்தான் எல்லாவற்றுக்கும் எதிரி என்பதில் மிக உறுதியாக நின்றார்.
உறுதியாக நின்றது மாத்திரமல்ல, எப்படி அந்த இன்றைய உலக போக்கிற்கேற்ப பொருளாதார வியூகத்தை வகுப்பது என்பதிலே அங்கே ஒரு பிரச்சனை இருந்தது. 1917 அக்டோபர் புரட்சி வெடித்த போது முதலாவது உலக மகாயுத்தத்திலே அடிவாங்கி தோல்வி அடைந்து சகல தொழில் பேட்டைகளையும் அழிக்கப்பட்ட நிலையிலிருந்த ரஷ்யா ஏனைய நாடுகளால் பொருளாதார ரீதியாக சுற்றி வளைக்கப்பட்ட போது நியூ எக்கனாமிக் பாலிசி என்ற ஒன்றை லெனின் முன்வைத்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அதனுடைய தாற்பயம் முதலாளித்துவத்தை சோசியலிசத்துக்கு சேவை செய்ய வேண்டும்.
சில சலுகைகளை அது கொடுக்க வேண்டும். ஆனால் எந்தெந்த விஷயங்களிலே சமரசம் செய்யக்கூடாது என்பதிலே அவர் தெளிவாக இருந்தார். அந்த நியூ எக்கனாமிக் பாலிசியை ஸ்டாலினால் முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர் பொருளாதார நிபுணராக இருக்கவில்லை. இதைத்தான் டெங் ஷியாவோபிங் செய்தார். அதில் சில தவறுகள் நடந்தன, பிற்காலத்தில் அவை திருத்தப்பட்டு விட்டன. இந்த முதலாளித்துவத்தை சீனாவின் பொருளாதாரத்தை இன்று நாங்கள் வித்தியாசமான ஒரு கோணத்தில் நான் ரெண்டு
இன்று அதனை ஒரு சோசலிச நாடு என்று சொல்ல முடியாது தானே?
அதாவது அந்த டிபிக்கல் அர்த்தத்திலே சொல்ல முடியாது. ஆனால் சோசியலிசத்தை நோக்கி செல்கின்ற ஒரு நாடு என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் உடனடியாக அந்த சோசியலிசத்துக்கு அதற்கு செல்ல முடியாத சூழல் இருக்கிறது. அந்த சோசியலிச பாதையிலே தான் அது சென்று கொண்டிருக்கிறது.
மாசேதுங் அவர்களுக்கு பிந்திய சீனம் முதலாளித்துவ மீட்சிக்குரிய சீனம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் நீங்கள் சொல்கின்றீர்கள் இன்றும் அவர்கள் சோசலிசத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள்.
சோசியலிசத்துக்கு முதலாளித்துவத்தை சேவை செய்கின்ற ஆட்சி முறை தான் அங்கு இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அதற்கு நீங்கள் நல்ல உதாரணத்தை பாருங்கள். அமெரிக்கா, நான் முதலில் சொன்னது போல, தன்னுடைய இராணுவ பலத்தின் படை தளங்களை அமைத்துக் கொண்டு உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டது. இன்று சீனா ரோட் அண்ட் பெல்ட் என்ற கன்செப்டை வைத்து அதை முறியடித்திருக்கிறது. இன்று உலகத்தை அதை இணைப்பது எதன் மூலமாக? பாதையினூடாகவும் கால்வாய்களூடாகவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். அந்த நாடுகளும் முன்னேறுகின்றன, சீனாவுக்கும் அதன் மூலம் லாபம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆம், அண்மையில் வந்த செய்திகளின்படி கூட அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட சீன பொருளாதாரம் ஆப்பிரிக்காவில் நன்மை பெறுகின்றது, அங்கு வரியற்ற சந்தையை ஏற்படுத்துகின்றது என்று செய்திகள் வருகின்றது.
இப்பொழுது 10 வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்னென்றால், இவ்வளவு காலமும் பிரிட்டனும் அமெரிக்காவும் தான் எங்களை கொள்ளையடித்தன, நாங்கள் எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் ஆயுதங்கள், ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொள்வதற்கு. நாங்கள் முதல் தடவையாக எஸ்கலேட்டரை பார்த்திருக்கிறோம். எஸ்கலேட்டரை முதன் முதலாக அந்த மக்கள் பார்த்தது சீனா அங்கே போன பிறகுதான். இதையெல்லாம் நாங்கள் ஆழமாக ஆராய வேண்டிய விஷயங்கள்.
இன்னும் தெளிவாக சொன்னால், அண்மையில் மேற்கு ஆப்பிரிக்காவில் ஏற்படுத்தப்பட்ட 7 இராணுவ புரட்சிகளுக்கு சீனம் பொருளாதார பலமும் ரஷ்யா ஆயுத பலமும் கொடுத்து வருவது ஆப்பிரிக்காவை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியாக ஒரு முற்போக்கான விடயம் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்.
ஆம், நீங்கள் கூறிய விஷயம் அண்டர்லைன் பண்ணப்பட வேண்டிய விடயம். பூட்டின் ஒரு சோசியலிசவாதி அல்ல, ஆனால் இந்த இலுமினாட்டிகளின் கையொப்பாவையாகவும் இல்லை. அவர் அங்கே ஒழுங்காக் இவர்களை உருவாக்கி வைத்திருந்ததை அவர் கட்டுப்படுத்தி இருக்கிறார். கட்டுப்படுத்தி அவர் உண்மையிலே ஒரு PhD செய்தவர் எக்கனாமிக்கிலே. உங்களுக்கு தெரியும், பூட்டின் KGB தலைவராக இருந்தவர், பல்திறமை கொண்டவர். அவர் அந்த நாட்டை ஒரு அழிவிலிருந்து மீட்டு இன்று ஒரு பலம் பொருந்திய ஒரு நாடாக அவர் அதனை உருவாக்கியிருக்கிறார்.
நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு கருத்து, அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மீண்டும் பலஸ்தீனத்துக்கு செல்வோம். பலஸ்தீன மக்கள் தொடர்ந்து இஸ்ரேலால் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீனத்தில் காசா நிலத்தில் இன்னும் ஒரு போர் நிறுத்தம் வரவில்லை. வருமா?
அல்லது தொடர்ந்து இஸ்ரேல் தனது நோக்கத்தை சாதிக்க காசாவில் உள்ள, காசா கடலில் உள்ள கனிம வளங்களை அபகரிக்க அவர்களை துவம்சம் செய்யுமா?
நான் நினைக்கிறேன் இப்பொழுது இஸ்ரேலுக்கும் மூச்சு விடுவதற்கு அவகாசம் தேவை. இந்த இடைவெளி என்று நீங்கள் சொன்னீர்கள், ஒரு இடைவெளி தேவை. அவர்கள் அடி வாங்கியிருக்கிறார்கள்.
டெல் அவிவை சுற்றி 6 கிலோமீட்டர் சுற்று வட்டாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது.
ஆம், முக்கிய விமான தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, மொசாடுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இனி அவர்கள் புதிதாக சிந்திக்க வேண்டும். இந்த அயன்டோமையும் அமெரிக்காவின் தாடையும் வைத்துக்கொண்டு வானத்தையும் இஸ்ரேலையும் காப்பாற்ற முடியாது. இனி என்ன செய்வது என்று அவர்கள் உட்கார்ந்து யோசிப்பதற்கு அவகாசம் தேவை. அதன் பிறகு தீர்வு காண வேண்டும். அதுவரைக்கும் அவர்கள் முன்னரை போல ஆக்கிரமிப்புக்கு போக மாட்டார்கள். அதற்கு அமெரிக்காவும் இனி உதவி கொடுக்காது.
இந்த இடைவெளியை பாவித்துக் கொண்டு காசா நிலத்தில் பலஸ்தீனிய மக்கள் தங்களை மீள கட்டியெழுப்ப முடியுமா?
அவர்களுக்கு அதற்கான பலம் இல்லை. ஆனால் ஒரு அவகாசம் இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் நிச்சயமாக இதனை சிறிது காலத்திற்காவது ஒத்தி போடுவதற்கு அமெரிக்காவும் விரும்புகிறது. ஏனென்றால் இப்பொழுது அவர்கள் உக்ரைனை காப்பாற்ற வேண்டும் என்ற அதற்கு முன்னுரிமை கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள்.
கால அவகாசம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் பலஸ்தீன மக்கள் காசாவை மீள கட்டியமைப்பதற்கான பணபலம், பொருளாதார பலம் வேறு எங்கிருந்தாவது கிடைக்குமா?
அது கிடைக்கும் அவர்களுக்கு. அவர்களுக்கு பண உதவி செய்வதற்கு மத்திய கிழக்கு நாடுகள் தயாராக இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலை பகைத்துக் கொள்வதற்கு அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். அந்த பயம் இப்பொழுது குளிர் போய்விட்டது. இவர்கள் இப்பொழுது அமெரிக்க ஆதரவு நாடுகள் உண்மையிலே இந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா வந்ததற்கு ஒரு காரணம் அவர்களுடைய நேச நாடுகளான சவுதி இவையெல்லாம் அலண்டு போய்விட்டன. ஈரானின் பலத்தை பார்த்து கொரில்லா தாக்குதலை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்களுக்கு சொந்த பலம் கிடையாது, சொந்த ஆயுதம் கிடையாது. அமெரிக்கா தான் கொடுக்க வேண்டும். அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் எல்லாம் வெறும் டம்மி பீஸ் என்று சொல்லி அவர்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது. ஆகவே அவர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் இந்த யுத்தத்தை தொடர்ந்தால் எங்களுக்கும் பிரச்சனை வந்துவிடும். எங்கள் தளங்களை தாக்கினால் நாங்கள் திருப்பி தாக்க முடியாது, திருப்பி தாக்கினால் மக்கள் எங்களுக்கு எதிராக திரும்புவார்கள். ஆகவே இதை ஒரு முடிவு கொண்டு வாருங்கள் என்று அழுத்தம் கொடுத்ததும் அவர்கள் தான். ஆகவே அவர்கள் இப்பொழுது ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள், நீங்கள் இந்த பலஸ்தீன் பிரச்சனையிலே சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. அந்த சூழல் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இதைத்தான் நேற்று நேட்டோ மாநாட்டிலே காசாவுக்கும் நற்செய்தி ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இதை இப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்றால் அவர்கள் கொஞ்சம் சமரசம் செய்து கொண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு முனைகளை, போர் முனைகளை திறக்க முடியாது. ஈரானையும் தாக்கிக் கொண்டு ரஷ்யாவையும் தாக்குகின்ற பலம் இப்பொழுது அமெரிக்காவுக்கோ மேற்குக்கு கிடையாது. ஆகவே முதலில் தொடங்கப்பட்ட போர் இப்பொழுது ஒரு துளை தெரியப்படுவது போல ட்ரம்ப் முயற்சி செய்தார். தன்னுடைய தந்திரத்தை பாவித்து அங்கிருக்கின்ற ரேர் எர்த் மினரல்ஸை பெற்றுக்கொள்வதற்கும் அங்கு பெரும் நிலத்தை அமெரிக்காவுடைய இன்னொரு கம்பெனி பெரும் தொகையான நிலங்களை வாங்கி போட்டிருக்கிறது. ஆகவே அந்த நிலங்களை எல்லாம் பாதுகாத்து கொண்டு அமெரிக்க நலனை பாதுகாப்பதற்குத்தான் அவர் முயற்சி செய்தார். அதை புட்டின் மசியவில்லை. இப்பொழுது அவருடைய தாக்குதல் இவர் எதிர்பார்த்ததை விட வேகமாக போகும்போது இப்பொழுது அவர் யோசிக்கிறார், உக்ரைன் பறிபோனால் அமெரிக்காவின் நம்பகத்தன்மை அங்கே கேள்விக்குரியதாக்கும்.
இன்னமும் கேள்விக்குள்ளாக்கப்படும்.
பலவீன கேள்வி.
ஏற்கனவே கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ள
ஈரான் பெரும் கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதன் பிறகு யாருமே அமெரிக்காவை மதிக்க மாட்டார்கள். ஐரோப்பா தங்களுக்கு தனியான படை வேண்டும், அமெரிக்காவை நம்பக்கூடாது என்று சொல்லி பேச தொடங்கிவிட்டது.
வியட்நாம் தாய்வான் உதவியுடன் சீனாவுக்கு எதிராக ஒரு போரை கிண்டி விடுவதில் அமெரிக்கா ஏதாவது சதி திட்டத்தில் முனையும் என்று நினைக்கின்றீர்களா?
முனைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிலெல்லாம் சீனா கில்லாடி. நீங்கள் எங்களுக்கு முரண்பாடு இருப்பது போல நீங்கள் காட்டிக்கொண்டு அமெரிக்காவிடமிருந்து பெறுவதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். முதலிலே அமெரிக்கா போய் அவர்களிடம் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போட்டுக்கொள்ள விரும்பியது. ஆனால் வியட்நாம் தள்ளி போய் கடைசியாக ரஷ்யாவிடம் அந்த ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டது என்றால் அவர்களை ஏமாற்றிவிட்டது. ஏனென்றால் இன்று அந்த முன்னர் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, தெரியும் என்று நினைக்கிறேன், மலேசியாவிலே சீனர்களுடைய சொத்துக்களை மகதீர் பறித்து யாராவது தொழில் தொடங்க வேண்டுமானால் ஒரு மலேசியா பிரஜை இருக்க வேண்டும், அது மலேயராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் லைசன்ஸ் கொடுக்கப்படாது. அதை சீனர்கள் எப்படி பயன்படுத்திக் கொண்டார்கள்? அதற்கு அலிபாபா முறை என்று சொல்லி பெயர். ஒரு தாவோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு முக்கிய ஒருவரை கொண்டாந்து வைப்பார். அவர் ஒரு புண்ணாக்கு, ஒன்றுமே தெரியாது, கையெழுத்து போடுவது மட்டும்தான். அவருக்கு ஒரு தொகை பணத்தை கொடுத்து விட்டு அவரை தலைவராக காட்டிக்கொண்டு இவர்கள் வியாபாரம் செய்து கொண்டு போனார்கள். அதே போல இப்பொழுது சீனாவுக்கு அந்த தடை வரும்போது அவருடைய கணிசமான ஃபேக்டரிகளை வியட்நாமுக்கு மாற்றி வியட்நாமியர்களுடைய பேரிலே அங்கு இயங்குகிறது. அதே போல மலேசியாவுக்கும் அது வந்து கொண்டிருக்கிறது, தாய்வானுக்கும் வந்து கொண்டிருக்கிறது.
தாய்வான்
தாய்வானை அவர்களுக்கு நினைத்தால் 24 மணி நேரத்திலே பிடிக்க முடியும். அவர்கள் தாய்வானை விட்டு வைத்திருப்பது கூட சில நோக்கம் இருக்கிறது. முன்னர் உங்களுக்கு தெரியுமா, முன்னர் ஹாங்காங் பிரிட்டன் கைவசம் இருந்தபோது 100 வருட குத்தகைக்கு ஒரு மன்னர் காலத்திலே செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை வைத்துக் கொண்டு தான் அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த 100 வருடமும் அவர்கள் நீங்கள் இருந்துவிட்டு போங்கள், அதற்கு மேல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி இவர்கள் சொல்லி அதை எடுத்துக்கொண்டார்கள்.
திண்ணமாக இருந்தார்.
அதுவரைக்கும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சீனாவுக்கு இவர்கள் பொருளாதார தடை போட்டிருந்தார்கள். எந்த தொழில்நுட்பமும் வருவதில்லை. அவர்கள் பிரித்தானியாவுக்கு இவர்கள் போக வேண்டியதில்லை, ஹாங்காங்கிலிருந்து அதை பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு அந்த ஹாங்காங்கை பாவித்தார்கள். அதே போல இன்று இந்த தாய்வானுக்கு இவர்கள் அனுப்புகின்ற அந்த நவீன சாதனங்கள் அனைத்தையும் சீனா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்வதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. ஆகவே அவர்கள் அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை அவர்களுக்கு உள்ளேயும் ஆதரவு இருக்கிறது.
அவர்கள் ரெண்டு விதமாக அதை செய்ய முடியும். அமைதி வழியிலும் அதை செய்ய முடியும், யுத்தத்தின் மூலமும் செய்ய முடியும். ரெண்டு விதத்திலும் அவர்கள் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். ஆகவே தைவான் இவர்களுக்கு சாதகமாக வரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது ஒரு பலமான ஒரு அணி ஒன்று, பிரிக்ஸ் ஒரு பக்கம் பலம் பெற்று வருகிறது. அடுத்த பக்கத்திலே 4 பலம் பொருந்திய சக்திகள் ஒன்று சேர்ந்து வருகின்றன. சீனா, ரஷ்யா, நார்த் கொரியா, இப்பொழுது ஈரான். இந்த நாலும் சேரும்போது நாலும் நாலு பிரதேசங்களை, அங்கே நார்த் கொரியா இருக்கின்ற இடத்தை நீங்கள் பாருங்கள். அமெரிக்காவுடைய நண்பர்களான பிலிப்பீனுக்கும் ஜப்பானுக்கும் செக் அங்கே வைக்கப்பட்டு விட்டது. இங்கே ரஷ்யா ஆசியாவுக்கான ஒரு கோட்டையை போல அதிலிருந்து பாதுகாக்கிறது. ஈரானுடைய வளர்ச்சி இங்கே மத்திய கிழக்கிலே, அதாவது மைய புள்ளியிலே, அமெரிக்காவின் கேந்திர மையமான மத்திய கிழக்கு. இந்த மத்திய கிழக்கை பற்றி சொல்லும்போது நாங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். ஜிம்மி கார்ட்டர் டாக்டரின் என்று ஒன்று இருக்கிறது. என்னென்றால், கார்ட்டர் ஒரு முறை பகிரங்கமாக சொன்னார், யாராவது மத்திய கிழக்கிலே கை வைத்தால் அது அமெரிக்காவுக்கு கை வைத்ததற்கு சமம், அது எங்களுடைய பிராந்தியம் என்று சொன்னார். இந்த டாக்டரின், அதான் நான் முதலில் சொன்னது, அந்த மத்திய கிழக்கை இழந்தால் அவர்களுடைய அதிகாரம் இல்லாமல் போய்விடும். இந்த டாக்டரின் தான் தொடர்ச்சியாக அங்கே இருந்து வந்தது. இப்பொழுது அது பறிபோகிறது. அவர்களுக்கு ஒரு வலுவான எதிரி அங்கே இருந்து முளைக்கவில்லை. துருக்கி ஒரு வலுவான நாடுதான், ஆனால் அதை நேட்டோவிலே இணைத்துக் கொண்டது. நேட்டோவிலே இணைத்துக் கொண்டு அவர் அமெரிக்காவுக்கும் தாளம் போடுகிறார். அவர் எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பார் என்று சொல்ல முடியாமல் இருக்கின்றது.
ஆனால் சீனாவோடு இணைந்து கொள்ள வேண்டிய தேவை துருக்கிக்கு இருக்கின்றது. ஏனென்றால் பட்டுப்பாதை திட்டத்தில் துருக்கி மிக பெரிய செல்வாக்கு செலுத்தப் போகும் இடமாக இருக்கும்.
ஒரு மையமான இடம், அவர்களுக்கு பொருளாதார நலன்கள் இருக்கிறது. மற்றது, துருக்கியும் அமெரிக்காவையும் நம்பவில்லை, ரஷ்யாவையும் நம்பவில்லை. அது தன்னுடைய ஒரு அஜெண்டாவுக்குள்ளே செயல்படுகிறது. ஆனால் ஈரான் தன்னுடைய இருத்தலுக்கு நிச்சயமாக சீனாவிடமும் ரஷ்யாவோடும் கை கோர்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இது இந்த உலக போக்கிற்கு அமெரிக்கா தலைமையிலான அந்த பழைய படு மோசமான ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான ஒரு மாற்று ஒன்று, அதுவும் ஒரு தனி அரசாக, ஒரு தனி நாடாக இல்லாமல் ஒரு கூட்டான ஒரு பலமாக, அதுவும் பிரிக்ஸாக அது உருவெடுப்பது நாட்டுக்கு நல்லது, உலகத்திற்கு நல்லது.
ஏகாதிபத்திய போட்டிகளால் ஏற்படுத்தப்பட்ட 12 நாட்கள் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஏற்படுத்திய தாக்கங்கள், இனிமேல் உலகப் போக்கில் ஏற்படுத்தப்பட போகும் மாற்றங்கள் பற்றி மிக அழகாக விளக்கமாக எங்களுக்கு விரிவுரை தந்த உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
மீண்டும் இதுபோன்ற ஒரு சந்திப்புக்காக நாங்கள் காத்திருப்போம். நீங்களும் தயாராகுங்கள் என வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த உரையாடல் எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிந்தது என்று எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது தான் தொடங்கியது போல் இருக்கிறது. மிக அழகாக நகர்த்தி சென்று அந்த கேட்க வேண்டிய கேள்விகளை சரியான நேரத்தில் கேட்டு என்னிடம் இருக்கின்ற தகவல்களையும் கருத்துக்களையும் சொல்வதற்கு வாய்ப்பு தந்த உங்களுக்கும் செவிமடுத்த KAELEER நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.